வணக்கம் நேயர்களே. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நேற்று சாயந்தரம் இதே நேரம் ஒரு குண்டை தூக்கி போட்டாரு. இந்தியாவுக்கு 25% டாரிஃப் பிளஸ் ஃபைனும் போடுவேன்னு சொன்னாரு. இன்னைக்கு காலையில மார்க்கெட் பார்த்தா மார்க்கெட் விழுந்து தான் ஓப்பனே ஆச்சு. மார்க்கெட் ஓப்பன் ஆகி ஒரு 15 நிமிஷத்துல ஆவரேஜா ஒரு 5 லட்சம் கோடி ரூபா லாஸ் அப்படின்லாம் நம்ம நியூஸ்ல பார்த்தோம். இன்னி என்ன நடக்கும் ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதை தாண்டி ட்ரம்ப் இந்த விஷயத்துல பின்வாங்குவாரா, ஆனந்த் சார் என்ன நினைக்காரு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
Sir, 25% tariff plus fine, Russia கூட எல்லாம் சேர்ந்து சுத்திட்டு இருக்கீங்க, எனக்கு அது பிடிக்கல, அதுக்காக ஃபைன்.
ம் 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 ம். சரி, 2 மாதத்துக்கு முன்னாடி பூட்டின் என் நண்பன், Zelensky get out of my room நான் சொன்னேன். அப்போ என்ன அது வேற வாயா?
வடிவேல் டைலாக் ஒன்று இருக்கு சார், அது வேற வாய், அந்த மாதிரி
அதே டைலாக் தான், இது வேற வாய். 20 நாள் கழித்து வேற மாதிரி பேசுவோம். ம்.
டேக்கோ தான். நீங்க என்ன ட்ரம்ப் சிக்கன் அவுட்டா? Always chickens out.
Trip always chickens out. அதாவது திரும்பி முறைக்கிறவனை பார்த்து அவன் சிக்கன் அவுட்டு.
ம்.
இங்கே எப்படி இருக்கும்னா, நம்ம வந்து ஐயா ஐயா இந்த துண்டை இடுப்பில் கட்டிக்கிட்டு ஐயா ஒரு இடத்துல ரஜினி டெமோ பண்ணி காட்டுவான். இப்படி இடுப்பில் கட்டிக்கிட்டு
கபாலி படத்துல வர்றது.
கபாலியில் கபாலி வந்திருக்கேன்னு சொல்லுவேன் நினச்சியாடா அப்படின்னு. அது மாதிரி தான் இது.
சார், இப்போ அவர் சொல்லியிருக்கிறது ரஷ்யா கூட சேர்ந்து சுத்திட்டு இருக்கீங்க, அதெல்லாம் எனக்கு சார்.
அவர் ரஷ்யாவில் எத்தனை நாள் சுற்றின்னு இருந்தபோது, அது அவர் சுற்றினா நீங்கள் சுற்றலாம், அவர் சுற்றலைன்னா நீங்கள் சுற்றக்கூடாதா?
அவர் நீங்க என்ன சார் பிஜேபி மாதிரி பேசுறீங்க?
நான் ஏன்பா பிஜேபி பேசுகிறேன்? நான் முன்னூறு விஷயம் பேசுகிறேன்.
இல்ல இல்ல, அடுத்த கேள்வி அதான் வரேன்.
நான் யாரோட சுற்றணும்னு நான் தான் டிசைட் பண்ணணும்.
ம்
ஆனால் இப்போ அப்படி டிசைட் ஆகாது.
ம்.
நம்ம ரஷ்யாவை நாளைக்கே கட்டி விட்ருவோம், அது வேறு விஷயம். அதோட இது ஏவன் கட்டிடுவார்.
க்ரூட் ஆயில்
ஏன்னா ஏவன் வந்து மாகாக்கா போயிட்டுருக்காரு இப்போ. எதுக்கு MAGA MAGA Make அவர் போயிடுவார், மேக் அமெரிக்கா கிரேட் அகேன்.
எதுக்காக sir? MAGA, make America great again. Okay. ம்
நான் என்ன கேட்குறேன், பெரியப்பாக்கு 2 ஃப்ரெண்டு, ஒரு ஃப்ரெண்டு வீட்டில் கல்யாணம், 3500 கோடி செலவழித்து கல்யாணம் பண்ணார்.
ம்
இங்கேருந்து மெட்ராஸ்லேருந்து நீங்கள்லாம் கடவுளாக நண்பரை ஒருத்தர் கூட போய் அங்கே டான்ஸ்லாம் ஆடினார். ரைட்டா?
ம்.
அட்வர்டைஸ்மெண்ட்லேயே வராதவர் கூட அங்கே போய் ஒரு டான்ஸ் எல்லாம் போட்டார், குத்து டான்ஸ். ரைட்டா? போட்டாரா?
ஆமா.
குத்து டான்ஸ் போட்டாரா?
ம்.
அதுக்கெல்லாம் பணம் எங்கேருந்து வந்தது? குத்து டான்ஸ் பணம்லாம் எங்கேருந்து வந்தது? பல பேர் குத்து டான்ஸ் போட்டாங்க, இவர் மட்டும் போடலை, பல பேர் குத்து டான்ஸ் போட்டாங்க.
இம்போர்ட் பண்ண.
ரஷ்யாலேருந்து சீப்பாக ஆயில் வாங்கி அதை ரெடி பண்ணி யூரோப்பில் விற்றார். அந்த சீப் ஆயில் உனக்கெல்லாம் கிடையாது. குத்து டான்ஸ் போட்டார், அவரோட ஃபேன்ஸுக்கெல்லாம் கிடையாது.
ஒன்லி ஃபார் யூரோப்பியன்ஸுக்கு கொடுத்தாங்க. பெரியப்பாவும் போய் பிளெஸ்ஸிங்லாம் பண்ணிட்டு வந்தார். பண்ணிட்டு வந்தாரா?
வந்தார்.
வந்தாரா? இன்னொரு பெரியப்பாவோட ஃப்ரெண்டு, மைனர் ஃப்ரெண்டு, A2 இல்லை, மைனர் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒருத்தர் வந்து ரிஃபைனரி கட்டி கடன்லாம் கட்ட முடியாமல் ஆயிடுச்சு.
ம். ம்.
சரிடா நீ கவலைப்படாதடா, நான் உனக்கு விற்று தரேன்னு அன்றைக்கி நண்பராக இருந்த புட்டின், அன்றைக்கி ட்ரம்ப்பும் நண்பர், புட்டினும் நண்பர். ஸோ புட்டின்ட்ட சொன்னால் இதை வாங்கிக்கப்பான்னு.
ம்.
அவன் ராசன் சாஃப்ட்னு ஒரு கம்பெனி வச்சுருந்தான், Garment company.
ம். நேரம்.
அதை வச்சு நைராக்கு வாங்கினான்.
ம்.
அவன் நண்பனாக இருந்தான், வாங்கி கொடுத்தான். நண்பனுக்கு கம்பெனி சீப்பாக கிடச்சதுன்னு வாங்கி போட்டான். அவன் ஊர்லேருந்து கச்சா எண்ணெயை கூட்டின்னு வந்து ரிஃபைன் பண்ணி யூரோப்பில் விற்று அவன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தான்.
இப்படியெல்லாம் நண்பர்கள் கிடைக்கிறது இல்லையே சார்.
இருப்பா, ரெண்டு பேர் நண்பனுக்கு சண்டை வந்துடுச்சு.
ம்.
பெரியப்பா இருந்தார். பெரியப்பாவுக்கு அமெரிக்காவில் ஒரு நண்பன், ரஷ்யாவில் ஒரு நண்பன். ரெண்டு நண்பனுக்கும் குஸ்தி.
ம்.
இப்போ நீ அந்த இடம் அந்த நண்பன்ட்டேன்னு அதை பிடுங்குங்கிறாரு. ட்ரம்ப் என்ன சொல்கிறாரு, உன்னோட அன்னைக்கு நண்பனாக இருந்தான்ல அவன்கிட்டேன்னு இதை பிடுங்குங்கிறாரு. இது என்ன பொம்மையா என்ன? வித்து லீகல் கான்ட்ராக்ட் இருக்குது, எங்கேருந்து பிடுங்கிறது, வாங்கிறதுக்கு ஆள் பிடிக்கணும், இந்த வேலை கட்டம்லாம் இருக்குது. இது மாதிரி பெரியப்பாவுக்கு இருக்கிற கட்டத்தினால, நம்மளாம் பெரியப்பாவோட சீடர்களாக இருக்கிறதுனால உங்களுக்கு கச்சா எண்ணெயில் ஏதாவது கிடச்சிதுன்னா ஒன்றும் கிடையாது. 102 ரூபா பெட்ரோல் போட்டிங்க, 100 ரூபா டீசல் போட்டிங்க, ரைட்டா போட்டிங்களா?
போட்டேன்.
என்னப்பா இது கடைசியில் பார்த்தா ஒன்றும் இல்லைன்ட்டான்.
ம்.
உங்களுக்கு சும்மா ஒரு கிலிகிலிப்பு தான். இது முடிஞ்சிடுச்சா? கல்யாணத்தை அப்படியே ஒரு செட்டில் பார்த்த மாதிரி நீங்கள் பார்த்த செலவுக்கு 2 டபுள் ஃபீஸு. இதை தவிர நம்ம ஓட்டு இந்த ஜியோ டேட்டா வேற ஏற்றி விட்டீங்க.
இது என்ன சார்? பம்பா இருக்கு சார்.
இருப்பா நீ
ரஷ்யால இருந்து குரூடு வாங்கி அவர் பையனுக்கு செலவு பண்ணி கல்யாணம் பண்ணாரு. அந்த பெட்ரோலை திருப்பி அனுப்பிச்சு வித்துக்கிட்டாரு. நின்னு வேடிக்கை பார்த்தவனுக்கு ஃபைனா சார்?
நடுவில் உங்களுக்கு ஆமாம், வேடிக்கை பார்த்தவங்களுக்கு தான் ஃபைனு. அவருக்கு ஃபைன் போட முடியுமா? நைராக்கு ஃபைன் போட்டாங்க, இவருக்கு ஃபைன் போட்டார். ஏன்னா இவர் போய் ட்ரம்ப்பு கவனிச்சு டொனேஷன்லாம் கொடுத்துட்டாரு. இந்த பார்ட்டிக்கெலாம் போயிட்டு வந்துட்டார். எதுக்கு?
ஆல்ரெடி துண்டு போ.
இனாகரேஷன் பாலுக்கெலாம் போயிட்டு வந்து ஈஸ்டருக்கெல்லாம் டொனேஷன் கொடுத்ததுனால அவருக்கு நோ ஃபைன்.
ம்.
அவர் ரஷ்யாவோட கொஞ்ச நாள் பிஸ்னஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வேடிக்கை பார்த்து நீ ஃபைன் ஐடியிலேருந்து கட்டு,
ஆ. அப்படிதான் ஆயிடுச்சு சார்.
அப்படி தான் இருக்குது. ஏன்னா இன்னும் ரிலையன்ஸ் மேலே சாங்ஷன் இல்லை,
ஆ. வேற நிறைய கம்பெனிகள் மேல சாங்ஷன்.
நைரா மேலே சாங்ஷன் இருக்குது, மற்ற கம்பெனி மேலே சாங்ஷன். இந்த ஆள் ஏவன் பெரியப்பா அமுச்சு வச்சார்ல, வந்தல்ல நீ ட்ரம்ப்பு எல்லாம் கட்டிட்டல்ல, சரி ட்ரம்ப்பு பால்லெல்லாம் வந்துட்ட, ஃபோட்டோவையும் போட்டு பாரு தெரிஞ்சிடும். ட்ரம்ப்பு பால்ல இருந்தார், அவருக்கு கிடையாது.
6 இந்தியன் கம்பெனிஸ் மேல சாங்ஷன் போட்டிருக்கு ஈரான் ஆயில் பர்ச்சேஸ்க்கு.
அது வந்து ஈரான் ஆயில். ஏன்ப்பா இதுக்கு மட்டும் கிடையாது?
அதெல்லாம் இவங்கெல்லாம் ஸ்பெஷல்
ஏன்னா இவர் வாங்கிட்டு இருக்காரு.
கேட்டகிரி ரைட்டாக. இவர் ஸ்பெஷல் கேட்டகிரியில் இருக்கார்.
ஓகே சார். ம்.
இவர் என்ன category? Special category. A1 வந்து special category, Outstanding category, அதனால் அவருக்கு கிடையாது.
outstanding.
ஆனால் நீ ஃபைன்.
ஏன்னா நான் வேடிக்கை பார்த்தேன்.
ஆமாம், உங்கள் ஊர் திருப்பூருக்கு ஃபைன், வாணியம்பாடிக்கு ஃபைன், ராணிப்பேட்டுக்கு ஃபைன்.
ஏன்னா நாங்க பங்களாதேஷ்ல இருந்து வியட்நாம்ல இருந்து டிஷர்ட் வாங்கணும்.
ஆமாம், இதில் என்ன சொல்கிறாருன்னா, பாகிஸ்தான்லேருந்து கச்சா எண்ணெய் வாங்க, அவன் சொல்லிட்டான் கச்சா எண்ணெயெல்லாம் எடுத்துக்கப்பான்னு.
ஆமா சார்.
அதனால் இப்போ சேர்ந்து செய்ய போகிறாரு. அதுக்கு ஒரு கம்பெனியை நாமினேட் பண்ண போகிறாரு.
கம்பெனி
அதில் வேறு என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாரு, என் நண்பன் மோடி கூட அங்கே எண்ணெய் வாங்குவாங்கிறாரு.
கடைசியில் நீங்க பாகிஸ்தான்ல இருந்து இந்தியா இனிமேல் என்ன வாங்குவோம்?
சொல்ல முடியாதுப்பா. A1 எண்ணெய் வாங்கினாலும் வாங்குவார்.
இது நீங்களும் நானும் சொல்ல, ட்ரம்ப் தானே சொல்லியிருக்காரு. வரக்கூடிய காலங்கள்ல பாகிஸ்தான்ல இருந்து இந்தியா என்ன வாங்கினாலும் வாங்க வேண்டிய நிலை வரும்.
எண்ணெய் வாங்க எண்ணெய் வரும்னு. அப்படின்னா என்ன? அதில் கூட நேற்று கூட சொன்னார், இந்த பார்லிமெண்ட் டிபேட் முடிஞ்சப்பறம் கூட அந்த இதில் பிளெயினில் வந்துட்டு இருக்கும்போது நான் சொன்னேன்னு எல்லா ரெண்டு பேரும் சீஸ் ஃபயர்லாம் பண்ணிக்கிட்டாங்கன்னு.
ம்.
இப்போ இதில் எதெல்லாம் அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு பார்ப்போம். உங்கள் ஊர் இருக்கே திருப்பூர், அதுக்கு நேராக அடி.
திருப்பூர்
நீங்கள் தான் கல்யாணத்தை என்ஜாய் பண்ணினீங்க, ரொம்ப சிரித்து சிரித்து பார்த்தீங்க. உங்கள் ஊரில் தான் மேக்ஸிமம் வியூஸ் வந்தது. அதனால் உங்களுக்கு தான் பெரிய பலத்த அடி. 200 ரூபாய்க்கு நீங்கள் டிஷர்ட் அமிச்சிங்கன்னா உங்களுக்கு 100 ரூபா டேக்ஸ் போட்டிருக்காரு. Just 100 rupees.
25% tax
25 plus 5
plus fine 50%.
50%.
அந்த ஃபைன் எவ்வளோங்கிறது ஏதாவது டிசைடு?
அதனால தான் நான் 100 ரூபான்னு கம்மியாக சொன்னேன். இல்லை, இன்னொரு 25% போட்டு 50% போடலான்னு இருக்கிறார்.
அந்த ஃபைன் எவ்வளோங்கிறது ஏதாவது ஒரு நம்பர். அது என்ன சார், ஜப்பானுக்கு இயூக்கெல்லாம் 15%ல முடிச்சுட்டு நீங்க நெகோசியேஷன் வரணுங்கிறதுக்காகவே ஹையஸ்ட் பிரைஸ் வச்சிருக்காரோன்னு ஒரு தாட்.
அதெல்லாம் பார், அவன்லாம் கோஆப்ரேட் பண்ணான்ப்பா. நீ கோஆப்ரேட்டே பண்ண மாட்டேங்கிறீங்க.
சைனாவும் இவங்களும் சண்டை போட்டுக்கிட்டது தெரியலையா சார்?
சைனா திரும்பி மறைச்சான், உனக்கு மறைக்க தைரியம் இருக்கா?
இவர் அதான் இவர் என்ன 100%, நீ என்ன எனக்கு 100% போடுறது, நான் உன் மேல 150 போடுறேன்.
சரி, நீ இந்தியாவிலேருந்து சாஃப்ட்வேர் வாங்க மாட்டேன்னு சொல்ல தைரியம் இருக்கா? சைனாக்காரன் சொன்னான்ல,
எர்த் மெட்டல்ஸ்ல வச்சு
தரமாக கை வச்சேன். நீ சொல்லு, மைக்ரோசாஃப்ட்லாம் என்ன இடத்த காலி பண்ணி போடான்னு சொல்லு, தைரியம் இருக்கா உனக்கு? கூகுள் கேம்பஸை காலி பண்ணுங்க, இனிமேல் ஆண்ட்ராய்டை பேன் பண்ணிவிடாங்க ஓவர் நைட்டு.
நடக்காது சார்.
மைக்ரோசாஃப்டை யார் வேணால் காப்பி அடிச்சுக்கலாம், நான் பேட்டன்ட் கிடையாது, யார் வேணால் மைக்ரோசாஃப்ட் காப்பி பண்ணிக்கலாம், யார் வேணால் கூகுளை காப்பி பண்ணிக்கலாம். ஸோ UAEயில் கூட பண்ணியிருக்கிறான். வாட்ஸ்அப் இனிமேல் யாரும் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு ரூல் போட, அப்புறம் பெருசாக நீ என்ன இதுக்கே போவ, மூலத்துக்கே அடி வைக்கிற, அதுக்கு யூனிவர்சிட்டியே ஆரம்பிச்சிருக்கிறோம் நான் நம்பி.
ம்.
சைனாக்காரன் முறைச்சான், நீ முறைப்பியா?
ஆமா சார். இல்ல.
வாட்ஸ்அப்பை பேன் பண்ணுவியா?
இல்ல.
மைக்ரோசாஃப்ட் யார் வேணால் காப்பி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லுவியா?
மாட்டோம்.
கூகுளை யார் வேணால் ஆண்ட்ராய்டை பேன் பண்ணுவியா?
ஒழுங்கா சீப்பா ஏதாவது பொருள் ஆன்லைன்ல அலிபாபால வாங்கிட்டு இருந்தேன் சார். அதத்தான் பேன் பண்ணாங்க. அது சைனா.
ம்.
அங்க இருந்து எதுவும் வாங்கக்கூடாது.
இது ஏதாவது சரி அமேசானை வெள்ளப்படான்னு சொல்லுவியா?
வாய்ப்பே இல்லையே.
சொல்ல. அதுக்கெல்லாம் நம்மளுக்கு முதுகெலும்பு வேணும், தன்மானம் வேணும். அதெல்லாம் இல்லை. இப்போ கிலோ எவ்வளோன்னு கேட்க வேண்டியதான். நான் சொல்கிறது எல்லாருக்குமே ஒரு பாய்காட் மூமெண்ட் ஆரம்பிக்கிறாங்கல்ல, பாய்காட் அமேசான் ஆரம்பிச்சிங்களா?
ஓகே சார். இப்ப ம். இல்ல. நாங்க அமேசான் சேல்ல வாங்கிட்டு இருக்கோமே.
நம்ம பாய்காட் அமேசான் பண்ணீங்களா?
நாங்க தான் அமேசான் சேல்ல பார்த்துட்டு இருக்கோம். வாங்கிட்டு இருக்கோமே சார்.
இந்த boycott Amazon, boycott Google, boycott Android, boycott Apple பண்ணுவீங்களா?
ஸ்டன் ஆயிடும் சார். நீங்க சொல்றது அப்படியே ஒரு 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 பாயிண்ட் பை பாயிண்டா வாங்களேன். நாங்க கூகுள்ல தான் போய் அமேசானே சர்ச் பண்றோம்.
ஆமாம்.
அமேசான்ல போய் நாங்க ஷாப்பிங் பண்றோம்.
சரிப்பா, வாட்ஸ்அப்பை பேன் பண்ணேன்ப்பா ஃபஸ்ட்டு. அவன் எப்படியும் ஓடி வரான் பார்க்குறியா நீ?
வாட்ஸ்அப் இல்லன்னா கம்ப்ளீட் ஃப்ரீஸ் இல்ல சார்.
யோ, அப்போ என்னப்பா, டெலிகிராம் யூஸ் பண்ணிக்க, சிக்னல் யூஸ் பண்ணிக்க.
பட் அந்த கம்ப்ளீட் ஃப்ரீஸ் அப்படிங்கிறது தான் அவங்களுக்கான ஹிட் இல்ல சார்.
அதான் ப்ரெஷரு. சைனாக்காரன் பண்ணுறான்ல, வைக்கிறானா இல்லையா கத்திய?
எஸ்.
உன் இன்ஜினியருக்கெல்லாம் அங்கே வீசா கேன்சல், பாஸ்போர்ட்டை கேன்சல் பண்ணால் இங்கே திரும்பி வந்து தான் ஆகணும். உன் H1B காரன்லாம் திரும்பி கூப்பிட்டுக்க, வா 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 வா.
ம்.
ம்.
சார் இப்போ
இதெல்லாம் பண்ண முடியுமா முடியாது? சைனாக்காரன் பண்ணி காமிச்சான், நீ பண்ணி காட்டுவியா?
பண்ணுவாங்கன்னு எதிர்பார்ப்போம் சார்.
பண்ணலன்னா
பண்ணலன்னா பண்ணல, அவ்வளவுதான் சார்.
சரி. இதே ஊரில்
இந்த வடிவே இந்த விவேக் ஜோக் ஒண்ணு வரும். இவ்வளவு நாள் நான் உங்களுக்கு என்ன பண்ணேன்? ஒண்ணும் பண்ணல சார். அதே தான் அவங்களுக்கும். அந்த மாதிரி தான்.
1970க்கு முன்னாடி 68, 69இல் இதே மாதிரி ஒரு அமெரிக்கன் பிரசிடென்ட் வந்தான். அவன் வந்து மிரட்டினான், உனக்கு கோதுமை தரமாட்டேன்னு.
ம்.
அப்போ இருந்த பிரைம் மினிஸ்டர் உனக்கும் பெப்ப உங்கள் அப்பனுக்கும் பெப்பேன்னு சொன்னாங்க. நிக்சனுக்கு ரொம்ப மரியாதையாக லெட்டர் எழுதினாங்க, 10 பேஜ். இந்த கிரண் ரிஜிஜு அந்த கடைசி லைனை மட்டும் காமிச்சு அந்த பொலைட்டாக I request you pardon க்ளோஸ்ன்னு முதல்ல எழுதின 10 பேஜை காட்டல.
ம்.
அது என்ன சொல்லிட்டான், நான் போருக்கு போக வேண்டாம், நீ வரலன்னு எழுதியிருந்தது. நேராக இங்கேருந்து வாஷிங்டனில் போய் மொற மொறன்னு முறைச்சிட்டு வெளில வந்து வாஷிங்டன்லேயே அவனை கழுவி கழுவி ஊற்றினாங்க மேடம். இதே மாதிரி சைனாக்காரன் வந்த மாதிரி இங்கே 7th fleet வந்தது. பயப்படாமல் பங்களாதேஷை போய் ரெண்டாக உடைச்சாங்க.
ஆமா.
அது மாதிரி பண்ண தைரியம் இருக்கா?
சார் அது நடக்கிறப்ப பார்ப்போம் சார்.
அப்போ இப்போ நீங்கள் உங்களுக்கு கோதுமை இருக்குது, அரிசி இருக்குது. அன்றைக்கி ஊரில் கோதுமையும் இல்லை அரிசியும் கிடையாது. அன்றைக்கே திகில்ஸாக பண்ணாங்க. இது மாதிரி நீ அமெரிக்காவை முறைச்சான்னா ட்ரம்ப் உடனே டேக்கோ பண்ணுவார், நம்ம பேசி தீர்த்துக்கலாம் பாரு. அவருக்கு கேட்கறதுக்கு முன்னாடியே நீங்கள் எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னு வைங்க, இன்னும் இன்னும் சுரண்டிகிட்டே இருப்பார்.
சார் இப்போ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக கேட்குறேன். 25% டாக்ஸ்னே வச்சுப்போம் சார். 25% டாக்ஸ் அப்படின்னா நான் இங்கிருந்து அமெரிக்காவுக்கு என்ன எக்ஸ்போர்ட் பண்ணாலும் 25% டாக்ஸ்.
வெறும் 25% டேக்ஸுனா இங்கேருந்து நீ அமெரிக்காவுக்கு அனுப்புகிறல்ல, ஒரு டிஷர்ட் அனுப்புகிற 200 ரூபா, இப்போதைக்கு என்ன சொல்கிறான்?
ம். ஆமா. ம். ம்.
2.5 plus 25 plus fine. Fine எவ்வளோன்னு தெரியாது.
2.5 plus 25.
Plus fine.
அது என்ன 2.5?
First basic tax plus 25 plus fine.
Okay. ம். Okay, fine. சரி, அப்போ பேசிக் டாக்ஸ் பிளஸ் நம்ம டாரிஃப் பத்தி மட்டும் பேசுவோம் சார்.
அது 54. இன்னும் ரஷ்யன் ஃபைன் தனின்னு சொல்லியிருக்காரு.
அதான் அந்த ஃபைன் தனி. ஃபைன் எவ்வளோங்கிறது தெரிஞ்சா அது ஒரு நம்பர்.
55 ரூபா மட்டும் ஃபைன்.
ம்.
ஆமாம். இப்போ இன்னொரு விஷயத்தை இன்றைக்கி சொல்லியிருக்கிறாரு. அதை நான் மணி பேஜ் நீ ரெக்கார்ட் பண்ண மறந்துட்டேன்.
ம்.
ஆப்பிளுக்கு மட்டும் ஃபைன் கிடையாது.
Okay.
Electronic goods are exempt fine and tax.
Exempt from fine, not from tax. Okay, including tax.
ஆமாம் ஆமாம். America safe, Apple safe. ஆப்பிள்லாம் கவனிச்சிட்டான் நம்மள. ட்ரம்ப் பால், ட்ரம்ப்பு இதுக்கெல்லாம் வந்து டிம் குக் எல்லாத்தையும் பார்த்துட்டார். டிம் குக் நம்ம ஃப்ரெண்ட், அதனால டேக்ஸ் கிடையாது.
Okay sir.
ம்
இதில் அது இன்னும் அதே அண்டர்ஸ்டாண்டிங்காக தான் மறுபடியும் கேட்குறேன். டிஷர்ட் 100 ரூபாய் சார்.
ம் 27 ரூபா 50 காசு
நான் இங்கிருந்து அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறேன். எக்ஸ்போர்ட் பண்ண 27 ரூபா 50 பைசா டாக்ஸ் இன்னைக்கு.
இன்னைக்கு. ஆமாம் ஆமாம்.
அங்கிருந்து நான் ஒரு விஷயத்த இம்போர்ட் பண்றேன். Say for example chicken leg அங்கிருந்து.
free சிக்கன் லெக்கை ஃப்ரீயாக கேட்குறோம், அதனால தான் டேக்ஸ் கிடையாது. ஏன்னா உங்கள் ஊர் தான் சிக்கன் லெக் ஒரு டெலிகசி. அந்த ஊரில் சிக்கன் லெக் எவனும் சாப்பிட தூக்கி குப்பையில் போடுவான்.
ம்.
வெறும் அந்த பாடியை மட்டும் தான் சாப்பிடுவான்.
ம்.
அங்கே வீணாக போய் குப்பையில் போடுற சிக்கன் லெக்கை உனக்கு சிக்கன் 65க்கு விற்கிறேங்கிறான், நீ வாங்க மாட்டேங்கிற.
ம். ம்.
ம்.
இல்ல இல்ல, நான் புரிஞ்ச அந்த டாக்ஸ் எப்படி ஒர்க் ஆகுன்றதுக்காக கேட்குறேன்.
அவன் என்ன சொல்கிறான், நான் உனக்கு 15% டேக்ஸ் போடுறேன், சிக்கன் லெக்குக்கு நீ டேக்ஸே போடாத, நான் உனக்கு சிக்கன் டேக்கே இறக்கி விட்றேன்.
ம். ஓகே.
உங்கள் ஊரில் பாவம் எல்லாம் சாப்பிடாம இருக்கீங்க, விலைவாசியை குறைக்கிற, நீ சிக்கன் லெக் சாப்பிட்டுக்க, யார் வேணால் சிக்கன் லெக் சாப்பிடு கேட்குறான்.
ஓகே. இப்போ நான்
இப்போ முன்னாடி எல்லாரும் ஆப்பிள் சாப்பிட முடியாது, மாம்பழம் சீசனில் வந்தது.
ம்.
இப்போ வந்து மாம்பழம் மாதிரி சிம்லா ஆப்பிளும் சீசனில் வரும். இப்போ 12 மாதமும் நீ ஆப்பிள் சாப்பிட்ற.
ம்.
வாஷிங்டன்லேருந்து நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு ஆப்பிள் அனுப்புகிறேன், ஃப்ரெஷ்ஷாக கிஷ்ஷாக அனுப்புகிறேன், அது மாதிரி கோழி பீஸ் அனுப்புகிறேன், நீ சாப்பிட்டுக்க.
ஆப்பிள் எடுத்து.
எதுக்கு நாமக்கல் மட்டும் தான் கோழி பீஸ் சாப்பிடணுமா, என்னடா நியாயம் பேசுகிறீங்கன்னு கேட்குறாரு ட்ரம்ப்.
ஓகே சார். நான் இங்கிருந்து டிஷர்ட் அனுப்புனா 27 ரூபா, நான் எக்ஸ்போர்ட் பண்ண 27 ரூபா 50 பைசா. அங்கிருந்து இம்போர்ட் பண்ணாலும் அதே 27 ரூபா 50 பைசா தானா?
இப்போ ஜாஸ்தி டேக்ஸ் இருக்குது. நீ வந்து பார்ட்ஸு கம்ப்யூட்டர்லாம் இம்போர்ட் பண்ணால் ஜாஸ்தி டேக்ஸு.
ஆமா. ம்.
அவன் என்ன சொல்கிறான், நீ போட்ட டேக்ஸே நான் உனக்கு போடுறேன்டா, திரும்பி நான் யாருன்னு காட்டுறேன்டான்னு காட்டுறேன்.
ம். ரெசிப்ரோக்கல் டாக்ஸுக்காக தானே சார் இது கொண்டு வந்தது, அதனால கேட்குறேன்.
ரெசிப்ரோக்கல் டேக்ஸ் தான். ஆமாம், நம்ம ஊரில் வந்திருக்கிறது ரெசிப்ரோக்கல் டேக்ஸு.
அப்ப இந்த 27%க்கு நான் எக்ஸ்போர்ட் பண்ணா 27%க்கு தான் இம்போர்ட்டும் பண்ணணும்.
அப்படி கிடையாது, நீ எவ்வளோ வேணால் எக்ஸ்போர்ட் பண்ணிக்கோ, என்ன வேணால் இம்போர்ட் பண்ணிக்கோ. என் இம்போர்ட்டுக்கு நீ போட்ட டேக்ஸை நான் உன் எக்ஸ்போர்ட்டில் போட்டிருக்கேன்னு சொல்லியிருக்கிறான். இப்போ ஸ்டிக்கிங் பாயிண்ட் என்னென்னா, அவன் என்ன சொல்கிறான், நீ இந்த அக்ரிகல்ச்சர் போல்ட்ரி பால் ப்ராடக்ட் இருக்குல்ல, அதெல்லாமும் இந்த எக்ஸ்போர்ட்டில் கொண்டு வந்து டேக்ஸை குறைங்கிறான்.
ம். ம்.
அப்போ பாலாக கொண்டு வந்து கொட்டிடுவான்.
ரைட்.
ஸோ நான்வெஜ் ஐட்டமாக இறக்கிடுவான். அப்புறம் கோதுமை இறக்குவான், அரிசி இறக்குவான். உன் விவசாயி ஆல்ரெடி கட்டத்தில் இருக்கிறான். இழுத்து மூடி நமத்தால் லாக்கு தான் போடணும்.
ஓகே சார். ஸோ ட்ரம்ப் சொல்லியிருக்கக்கூடிய இந்த டாரிஃப் அப்படிங்கிறது இந்தியாவுக்கு மிகப்பெரிய அடியா இருக்கும் அப்படின்றது. பட் நெகோசியேஷன் நடக்கும் அப்படின்றத நம்ம
100% நெகோசியேஷன் நடக்கும். நம்ம எல்லாம் வேண்டிப்போம். வேறு சைடு பெட்டில் எழுந்து போனால் போகிறது மன்னித்து அருள் பொருடா கிருஷ்ணா மாதிரி அருள் போடுவார். நம்மளால் தான் மன்னிப்பு கேட்கறதுக்கு தான் ரெடியாக இருக்கிறாரு.
Fine sir. So Trump சொல்லியிருக்கக்கூடிய இந்த டாக்ஸ்ல இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன, இம்ப்ளிகேஷன்ஸ் என்னங்கிறத சொன்னீங்க. நன்றி சார்.
நன்றி.